வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். புத்தகங்களை நண்பர்களாக்கிக் கொள்ளுங்கள், அவை ஒருபோதும் உங்களுக்கு துரோகம் இழைக்காது. கரூரில் நடைபெற்ற தமிழாய்வுத்துறை கருத்தரங்கில் முனைவர் கண்ணன் விளக்கம். இனி விரிவான செய்திகள். கரூர் அரசு கலைக்கல்லூரியில் தமிழாய்வுத்துறை சார்பில் பேராயுதம் என்ற தலைப்பில் கருத்தரங்கில் கல்லூரி முதல்வர் அலெக்சாண்டர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் தமிழ் ஆய்வுத்துறை இணை பேராசிரியர் கண்ணமுத்து, தேர்வு நெறியாளர் கற்பகம், இணை பேராசிரியர்கள் சரவணன், சுப்பிரமணி, கௌரவ விரிவுரையாளர் சுந்தரம், தமிழ்துறை கல்லூரி மாணவ மாணவியர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இந்த கருத்தரங்கில் செய்யாறு அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி தமிழ் ஆய்வுத்துறை தலைவரும் இணை பேராசிரியருமான கண்ணன் சிறப்புரையாற்றினார்.
அவர் வந்து நான் ஒரு 90 நாட்கள் பெற்ற திறனாய்வாளர், சிறந்த கட்டுரையாளர்.
12ல இருந்து 1 மணி வரைக்கும் ஷிஃப்ட் 2 பஸ் இருக்கு. ராசு நல்ல பெருமாள் எழுதிய கல்லுக்குள் ஈரம் என்ற ஒரு ஒற்றை புத்தகம் தான் என்னை ஒரு விடுதலை போராளியாக மாற்றியிருந்தார். அப்போ புத்தகத்துக்கு எவ்வளவு ஆற்றல் இருக்கு நினைச்சீங்க. நீங்க வந்து புத்தகம்னா சாதாரண நினைச்சிடாதீங்க. அதுதான் உலகிலே ரஷ்ய புரட்சியாளர் லெனின் சொல்றான், போர்க்களத்திலே துப்பாக்கிகளை விட வலிமையான எதுன்றாரு புத்தகம் என்றார். எழுத்து எழுதுகோலும் நாம் வணங்கும் தெய்வம் என்றான் பாரதி. சாக்ரடீஸ் சொல்றான், படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பது மேல்தான். இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் சொல்றார், புத்தகங்களை நண்பர்களாக்கிக் கொள்ளுங்கள், அது ஒருபோதும் உங்களுக்கு துரோகம் செய்யாது என்றார். எதிரி எப்ப நம்மளை தாக்குவான்னு தெரியும், அந்த நண்பன் நம்மளை எப்படி அது வந்து. சோ அதனால என்ன சொல்றாரு, புத்தகங்களை நண்பர்களாக்கிக் கொள்ளுங்கள், அது ஒருபோதும் நமக்கு என்னது துரோகம் செய்யாது. ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் அந்த இனத்தோட வரலாற்றை அழிக்க.